கல்யாணம் பண்ணாமல் கதவை தாப்பா போடாமல் மச்சான் பெற்றான் பிள்ளைங்கிற மாதிரி ஊரில் போய் யார்ட்டையும் ஓட்டு கேட்க வேணாம், யார்ட்டையும் கெஞ்ச வேணாம், கிளற வேண்டாம், ஒரு இவிஎம் மிஷின் வச்சுக்கிட்டே ஆட்சிக்கு வந்துட முடியுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க அவங்க. அதாவது நாட்டை அதிர வைத்தது மட்டுமல்ல, உலகத்தையே உலகத்தின் பார்வையில் இந்தியாவை பற்றி அரசியலை தெரிந்து கொள்ள நினைக்கிற எல்லோரையும் அதிர வைத்திருக்கிறது. ஜனநாயகத்தின் பெயரால் நடத்தப்படுகின்ற தேர்தலிலே இவ்வளவு தில்லுமுள்ளுகளா என்று நல்லவர்கள் விழிபிதுங்கி கையை பிசைந்து கொண்டிருக்கிறார்கள்.
எதிர்கட்சியாக இருக்கோம், நாங்கள் ஒரு நாள் ஆட்சிக்கு வருவோம், அப்போ இந்த தேர்தல் ஆணையர்கள் நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிறாரு. அப்போ ஒரு மிரட்டல் தானே அது.
இது எப்படி மிரட்டல்? நீ பண்றது தப்பு, இல்லைன்னா நாளைக்கு நீ தண்டனை அனுபவி சொன்னா மிரட்டலா? நான் தவறு செய்யலேன்னு சொல்லு, அதை மிரட்டல் எப்ப சொல்றியோ மறைமுகமாக தவறை நீ ஏற்றுக்கொள்கிறாய் அர்த்தம்.
இது ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தலன்னு தானே பார்க்க முடியுது.
இம்பாக்டை ஏற்படுத்துறேன்னா நீங்க கேள்வியே கேட்க மாட்டீங்களே. இது நீங்க சொல்றீங்களே பிரதமர் பதில் சொல்ல, தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல, அதுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே, விளக்கமே வேணாம், ஒரு பழமொழி போதும்.
கண்டுக்கல, உங்களை கண்டுக்கல.
பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு போவதில்லை.
இல்ல, ராகுல் மூளையில ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு பட்னாவிஸ் சொல்றாரு.
பட்னாவிஸா அவரை முதல்ல டெஸ்ட் பண்ணுங்க, மூளை இருக்குதானே பாருங்க. அந்த இடத்துல அந்த மூளை இருக்க வேண்டிய இடத்துல வெறும் பள்ளம் தான் இருக்குன்னு சொன்னாங்க.
போலி வாக்காளர்கள் அதிக பேர் இருக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்தார் நேற்று. பீகார்ல போலி வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு தேர்தல் ஆணையம் நீக்குது, ஆனா அதையும் காங்கிரஸ் எதிர்க்குது. இரண்டுக்கும் ஒரு முரண்பாடு இருக்குல்ல.
இல்ல சார், போலி வாக்காளர் என்பது வேற, நீங்களே போலியா வாக்கா இருக்க ஒரிஜினலை போலிங்கிறீங்க, போலிகளை உண்மைங்கிறீங்க, அதான பிரச்சனை.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த அரசியல் பிரமுகர் ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நேற்று நாட்டே ராகுல் காந்தி அவர்கள் அதிர வைத்திருக்கிறாரு. கடந்த தேர்தலையும் சரி, அதற்கு முன்பு நடந்த தேர்தலையும் நடந்த குளறுபடிகள், ஏமாற்று வேலைகள், இது குறித்தான ஆதாரங்களை அம்பலப்படுத்துறாரு. நாற்பதாயிரம் வாக்காளர்கள் வந்து அட்ரஸ் பூஜ்ஜியம்னு இருக்குங்கிறாரு. பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது நாட்டை அதிர வைத்தது மட்டுமல்ல, உலகத்தையே உலகத்தின் பார்வையில் இந்தியாவை பற்றி அரசியலை தெரிந்து கொள்ள நினைக்கிற எல்லோரையும் அதிர வைத்திருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு வாழுகின்ற இந்த உலகத்தில் மிகப்பெரிய நல்ல ஜனநாயகம் நடைபெறுகின்ற ஒரு நாடு இந்தியாதான் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இந்திய திருநாட்டில் ஜனநாயகத்தின் பெயரால் நடத்தப்படுகின்ற தேர்தலிலே இவ்வளவு தில்லுமுள்ளுகளா என்று நல்லவர்கள் விழிபிதுங்கி கையை பிசைந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இதை ஓராண்டுகளுக்கு முன்பாகவே ஒன்றை சொன்னேன். இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் என் பார்வைக்குப்பட்ட சிலவற்றை, குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் ஒவ்வொரு தொகுதியிலும் போலிங் அவர்கள் கொடுத்த கணக்குக்கும் கவுண்டிங்கில் கொடுத்த கணக்குக்கும் வித்தியாசம் வந்தது. அது எப்படி வித்தியாசம் வர முடியும்? ஆயிரத்தி நூறு பேர் ஓட்டு போட்டால் எண்ணுகிற போது ஆயிரத்தி நூறு பேர் தான் இருக்க வேண்டும். ஆயிரத்தி நூறு பேர் ஓட்டு போட்டதாக இருக்கிறது, ஆயிரத்தி முந்நூறு பேர் கவுண்டிங் என்று இருப்பது. இது பல தொகுதிகளில் இருந்தை பார்த்து நான் அப்பொழுதே பேட்டியில் சொன்னேன். ஆனால் எனக்கு இந்த ஆதாரங்களை தர முடியவில்லை. இன்றைக்கு ராகுல் காந்தி முழுமையான ஆதாரங்களை, யாரும் மறுக்க முடியாத ஆதாரங்களை எடுத்து வைக்கிறார்.
ஒரே வீட்டில் நாற்பத்தி எட்டு ஓட்டு இருக்கிறதை முதல் கொண்டு எடுத்து காட்டுகிறார். இது எப்படி அதை இதை சேகரிப்பதற்கே அவர் நிறைய சிரமப்பட்டிருக்க வேண்டும் எனக்கு புரிகிறது. ஆனால் அவர் பட்ட பாட்டுக்கு பலன் கிடைத்திருக்கிறது. இந்தியா முழுவதும் அவரை எதிர்க்கிறவர்கள், அவரை கேலி பேசுகிறவர்கள் கூட, ஜனநாயகத்தின் மீது பாசம் வைத்திருக்கிற அனைவரும் அவருடைய நேற்றைய அந்த விமர்சனத்தை பாராளுமன்றத்தில் ஒரு பேச்சை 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 கவலையோடு கவனிக்க தொடங்கியிருக்கிறார்.
இல்லை, ஒரு பிரதமர் வந்து முழுமையாக ஃப்ராடு பண்ணி பிரதமர் ஆயிட்டாரு அப்படிங்கிறது எப்படி ஏத்துக்கிறது?
அதுதான் இங்க பேச்சு. ஃப்ராடு பண்ணி பிரதமர் ஆனாரும் ஃப்ராடு பண்ணி தான் வந்தாருன்னு தான் சொல்ல முடியும்.
இல்லை, தோல்வியின் விரக்தியில இது போன்று பேசுறாங்க.
விரக்தியில நீங்க அது உண்மையா பொய்யான்னு தானே கண்டுபிடிக்கணும். நான் இப்போ உங்ககிட்ட கேட்குறேன், நான் சொன்னேன்ல, இப்போ நீங்க நான் ஒன்றும் வேணாங்க, நீங்க பழைய பேப்பர் எடுங்க, இந்த ரிசல்ட் வந்ததை. ஒவ்வொரு தொகுதியிலையும் தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு அது இல்லை. காரணம் இங்கே எதிர்கட்சிகள் பலமாக இருக்குங்கிறதுனால. அவர்களுக்கு சாதகமாக இருக்கிற இருப்பதாக சொல்லக்கூடாதுதான் ஊபின்னு சொன்னேன். அத்தனை தொகுதிகளிலுமே பதிவு செய்யப்பட்ட வாக்குகளை விட எண்ணிக்கையில் வந்த வாக்குகள் வித்தியாசம் பல்லாயிரக்கணக்கான வித்தியாசங்கள் இருக்கிறது. அது எப்படி வர முடியும்? அதில் தான் இவர்கள் இருக்கிறது. நான் ஒன்று சொல்றேன், நல்ல நோக்கத்திற்காகத்தான் இவிஎம் மிஷின்லாம் கொண்டு வந்தாங்க, அதை நான் மறுக்க மாட்டேன். பிரச்சனை இல்லாமல் இருக்கட்டும். ஜனநாயகத்தில் நாம் வந்து தவறு இல்லாத எதுவுமே இல்லை. ஆனால் லெசர் ஈவில்னு சொல்லுவாங்கல்ல, அதை போல குறைந்தபட்ச தீமை எதுவோ அதைத்தான் நம்ம கடைபிடிக்க முடியும். இந்த இவிஎம் மிஷின் வந்தது ஐவர்களுக்கு, இன்றைய ஆட்சியாளருக்கு நல்லதா போச்சு. சிரமப்படாம, கல்யாணம் பண்ணாம, கதவை தாப்பா போடாம, மச்சான் பெற்றான் பிள்ளைங்கிற மாதிரி ஊர்ல போய் யார்ட்டையும் ஓட்டு கேட்க வேண்டாம், யார்ட்டையும் கெஞ்ச வேணாம், கிளற வேண்டாம், ஒரு இவிஎம் மிஷின் வச்சுக்கிட்டே ஆட்சிக்கு வந்துட முடியுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க அவங்க. இல்லை, இன்னொன்றை உங்களுக்கு இதன் மூலம் நான் பதிவு செய்ய விரும்புவது, இந்த எலக்ட்ரானிக் இந்த கண்டுபிடிப்புகளில் உலகத்தில் முதல் இரண்டு இடங்களில் இருப்பது ஜப்பானும் கொரியாவும் தான். அந்த ரெண்டு நாட்டு நாட்டிலையுமே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமான்னு கேட்குறேன். அங்கே இன்னும் வாக்குச்சீட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ஊரில் இருக்கிறவர்களை அவரை கேட்கிற போது அவன் வாய் விட்டு சிரிக்கிறான். என்ன சிரிக்கிறான்னா, இந்தியாவில் எல்லாம் முட்டாள்களான்னு கேட்குறான். ஏண்டான்னு கேட்டால், முட்டாள்கள் தான் எலக்ட்ரானிக் மிஷினை வச்சு ஓட்டு போட வைப்பான், அது உட்கார்ந்த இடத்துல ஆப்ரேட் பண்ணி மாற்ற முடியுமே. ஆக இந்த எலக்ட்ரானிக் சிஸ்டத்தில் அந்த கண்டுபிடிப்பினுடைய தாயும் தந்தையுமாக இருக்கிற ஜப்பானிலும் கொரியாவிலுமே கூட அவர்கள் அந்த சிஸ்டத்தை வைக்கல. அவனுக்கு தெரிஞ்சதுனால வைக்கல. இப்போ நமக்கு தெரியல வச்சிருந்தோம், இப்போ தெரிஞ்சுக்கிட்டோமா? அதை மாற்றுவது ஒன்றுதான் இந்த பலவீன இந்த தவறுகளிலிருந்து ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு உதவும். சில தவறுகள் நடந்தாலும் இதைவிட வாக்குச்சீட்டு தேர்தல் வருவதுதான் நல்லது என்கின்ற சிந்தனைக்குத்தான் இந்த சமீபத்திய இந்த செய்திகள் நமக்கு உணர்த்துகிறது.
இல்லை, தேர்தல் ஆணையம் சொல்றாங்கல்ல, இது போன்று தினமும் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை ராகுல் காந்தி எடுத்துட்டு வராரு, இதெல்லாம் நீங்க கடந்துட்டு உங்களுடைய வேலையை பாருங்க அப்படிங்கிறாங்க.
அவர் தேர்தல் ஆணையரா பேசல, பாஜகவுடைய எடுபடியா பேசுறாரு அர்த்தம். ஒரு அதிகாரியுடைய வேலை என்ன?
குற்றச்சாட்டை சொல்லுகிற போது அந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்கிறதா இல்லையா என்று பார்த்து ஒன்று விளக்கத்தை சொல்ல வேண்டும். நீங்கள் இதை சொல்லியிருக்கீங்க, ஒரு வீட்டில் நாற்பத்தெட்டு ஓட்டு இருக்குன்னு சொல்லிங்க, போய் பார்த்தா அப்படி எல்லாம் கிடையாது, இல்லை இவன் எங்க இல்லை இல்லை அப்படி சொல்லுங்க. அவர் சொன்னதை எதையுமே நீங்க மறுக்கல. மறுக்காம தினம் ஒரு குற்றச்சாட்டை சொல்றாருன்னா தவறுகளை சொல்லுவதுதான் எதிர்கட்சிகளுடைய வேலை. அந்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு அதை சரி செய்வதுதான் அரசாங்கத்தினுடைய அதிகாரியுடைய வேலை. ஆனால் இங்க என்ன போச்சுன்னா, அரசாங்கம் திமிரோடு இருக்கிறது, அதிகாரிகளை அதை பத்தி கவலைப்படாம அவன் அந்த ஆளுங்கட்சிக்காரனை போல செயல்பட ஆரம்பிச்சிருக்கான். அதைத்தான் காட்டுகிறது. இந்த தேர்தல் ஆணையம் எப்போது இவர் குற்றச்சாட்டு சொன்னாரோ அந்த குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்கிறதா இல்லையா என்பதை விளக்கம் சொல்வதுதான் அவருடைய வேலை. சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஜட்ஜி சொன்ன மாதிரி, தேசபக்தி இருக்கிறவன் பேச மாட்டான்னு சொன்ன மாதிரி, தேசபக்தி கூட இப்போ எல்லாம் ஏதோ வச்சிருக்கிறார் போல் இருக்கு, ஏதோ டெஸ்ட் பண்றாங்க, அது அந்த ஜட்ஜு கிட்ட தான் இருக்கு. இப்படிப்பட்ட கோமாளித்தனங்கள் சமீபத்தில் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது.
மிரட்டுற வேலையில ஈடுபடுறாரு ராகுல் காந்தி அவர்கள். இப்போ நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கோம், நாங்கள் ஒரு நாள் ஆட்சிக்கு வருவோம், அப்போ இந்த தேர்தல் ஆணையர்கள் நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிறாரு. அப்போ ஒரு மிரட்டல் தானே அது.
இது எப்படி மிரட்டல்? நீ பண்றது தப்பு, இல்லைன்னா நாளைக்கு நீ தண்டனை அனுபவி சொன்னா மிரட்டலா? அப்படியா நீ திருந்துன்னு அர்த்தம்.
நாளைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் பாருங்க அப்படிங்கிறது எப்படி?
அதை ரைட்டுங்க, அதைத்தான் நான் சொல்றேன். நீ தவறு, நான் தவறு செய்யலேன்னு சொல்லு. அதை மிரட்டல் எப்ப சொல்றியோ மறைமுகமாக தவறை நீ ஏற்றுக்கொள்கிறாய்ன்னு அர்த்தம்.
இப்போ பதினோராம் தேதி இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லோருமே சேர்ந்து பேரணியில் ஈடுபட போகிறாங்க. நேற்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இது எந்த மாதிரியான அழுத்தத்தை கொடுக்கும்னு பார்க்குறீங்க?
நிச்சயமா மக்கள் மத்தியில், அதாவது எல்லா பிரச்சனைகளுக்குமே ஏங்க திரும்பவும் சொன்னா உலகம் உருண்டேன்னு ஒருத்தன் சொன்னான் கலீலியோ, யாரா நம்புனானா? அவனை எல்லாம் பைத்தியம்லாம் சொன்னான். காலப்போக்கில் அது உண்மையா வந்துருச்சு. பல நேரங்களில் உண்மையை சொல்லுகிற போதே மக்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அதுக்கு ஒரு காலம் கரிகிற போது தான் ஏற்றுக்கொள்வாங்க. இந்த பிரச்சனையை நான் முன்னாலே சொன்னேன், ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாலேயே நான் அந்த பேட்டி கொடுக்கும்போது இதை சொன்னேன்னு. அப்ப யாரும் அதை கண்டுக்கல. இப்போ ராகுல் காந்தி சொல்லுகிற இந்த நேரத்தில் உலகமே அதை உன்னிப்பாக கவனிக்கிற இடத்துக்கு வந்துருச்சு. அதனால இனிமேல் அதை மக்கள் அதை நல்ல கோணத்தில் பார்ப்பார்கள். அதற்கான எதிர்விளைவுகள் மக்கள் மத்தியிலிருந்தே உருவாகும்.
இவ்வளவு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு, ஏற்கனவே முன்வைத்திருந்தாரு, இப்போ ஆதாரங்களை வெளியிடுறாரு. இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் எந்தவித கருத்தும் சொல்லலை, பிரதமரும் வாய் திறக்கலை. இது ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தலன்னு தானே பார்க்க முடியுது.
இம்பாக்டை ஏற்படுத்துறேன்னா நீங்க கேள்வியே கேட்க மாட்டீங்களே.
இல்லை அதிகார வர்க்க
மக்கள்கிட்ட இம்பாக்ட் வந்துருச்சு. இது நீங்க சொல்றீங்களே, பிரதமர் பதில் சொல்ல, தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல, அதுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே, விளக்கமே வேணாம், ஒரு பழமொழி போதும்.
கண்டுக்கல, உங்களை கண்டுக்கல.
பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு போவதில்லை. பிரதமர் மட்டும் வாய் மூடி மௌனியாக இருப்பதாலேயே மக்களுக்கு அது புரியவில்லை என்று அவர் நினைத்துக் கொண்டால் அவர் தான் ஏமாற்றப்படுவார்.
இல்லை இதே வேலையை வச்சிருக்கிறார் ராகுல் காந்தி. தோல்வி அடைந்த நாள்ல இருந்து தோல்வி அடைந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் ஏன் தாத்தா என்னை ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்க, அதனாலதான் கண்டுக்காம.
அதுதான் ஒரு வேலை. அது அது ஐயா, நீங்க நீங்க திரும்பி திரும்பி என்ன சொல்றாங்க? எதிர்கட்சிக்காரருடைய வேலை குற்றச்சாட்டு சொல்றதுதானே. அவர் வேலையை அவர் கரெக்டா பண்றாரு. ஆளுங்கட்சிக்காரன் நீ இதை பாக்குறது வேலை, உலகம் பூரா ஊர் சுத்துற வேலை தானே பண்ணிட்டு இருக்கீங்க. இதுவரை ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காரா பிரைம் மினிஸ்டர் இந்த பத்து பன்னெண்டு ஆண்டு காலங்கள்ல?
பிரதமர் பத்திரிகையாளர் சந்திப்பதற்கே பயப்படுவதற்கு என்ன காரணம்? கித்தாப்பா மேடையில பேசுவதே ஒழிய யாரும் கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியாதுன்னு அர்த்தம்.
இல்லை, இது போன்ற குற்றச்சாட்டுகள் மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி, ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படுத்தும். நாட்டின் மீது, தேர்தல் மீது ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படுத்தும். ராகுல் காந்தி இந்த வேலையை பார்க்குறாரு அப்படிங்கிறார்.
அப்ப நம்பிக்கை உருவாக்குற மாதிரி நீங்க விளக்கம் சொல்லுங்க, அதானே உங்க வேலை. நான் சொல்றேன், நீங்க தாடி வச்சிருக்கீங்கன்னு சொல்றேன், இது குற்றச்சாட்டே வச்சுங்க. நீங்க ஆமான்னு சொல்லணும், இல்லை இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்க குற்றச்சாட்டு சொல்றதே தப்புன்னா, இவர் குற்றச்சாட்டை சொல்லி இருக்கிறார், அது உண்மை அல்ல அப்படின்னு தேர்தல் ஆணையம் விளக்கம் சொல்லட்டும், இல்லைன்னா அரசாங்கம் விளக்கம் சொல்லட்டும். அதை விட்டு இவர் எப்ப பார்த்தாலும் இதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்வது என்பது அவர்களை அறியாமலேயே அவருடைய பலவீனத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
இல்லை, ராகுல் மூளையில ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு பட்னாவிஸ் சொல்றாரு.
பட்னாவிஸா அவரை முதல்ல டெஸ்ட் பண்ணுங்க, மூளை இருக்குதானே பாருங்க. அந்த இடத்துல அந்த மூளை இருக்க வேண்டிய இடத்துல வெறும் பள்ளம் தான் இருக்குன்னு சொன்னாங்க.
இப்போ சமீப காலமாக தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. இப்போ பீகார்ல சிறப்பு வாக்கு திருத்தம். இப்போ தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு சில திருத்தங்கள் செய்ய வேண்டிய இடத்துக்கு வராங்கல்ல, அதை எப்பவுமே விமர்சிக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு?
சார் விமர்சனம் பண்றதுதான் சார் எதிர்கட்சியுடைய வேலை. நீங்க வேற மாதிரி ஹிட்லர் இது
இல்லை, திருத்தமே பண்ணக்கூடாது தேர்தல் ஆணையத்துல.
திருத்தம் பண்ணக்கூடாது நாங்க எதாவது சொல்லியிருக்கோமா? அப்பனா உங்களுக்கு அது புரியலன்னு அர்த்தம். காங்கிரஸே பல திருத்தங்களை கொண்டு வந்திருக்கு. இவர் சொல்லி இருக்கிற இந்த குற்றச்சாட்டுகளில் உண்மை இருந்தால் உண்மை என்று ஒப்புக்கொள்வதும், தவறாக இருந்தால் இது தவறாக இருக்கிறது என்று அதை ஆதாரபூர்வமாக தவறுகளை நிரூபிப்பதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை, அரசாங்கத்தினுடைய வேலையுடைய. இவர் எப்பவுமே இப்படித்தான் பேசிக்கிட்டு இருப்பார் என்று சொல்வது பொறுப்பை தட்டி கழிக்கின்ற நேர்மையாளர்கள் செய்கிற காரியம் அல்ல.
இல்லை, போலி வாக்காளர்கள் அதிக பேர் இருக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்தார் நேற்று. பீகார்ல போலி வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு தேர்தல் ஆணையம் நீக்குது. ஆனால் அதையும் காங்கிரஸ் எதிர்க்குது. இரண்டுக்கும் ஒரு முரண்பாடு இருக்குல்ல.
இல்ல சார், போலி வாக்காளர் என்பது வேற. நீங்களே போலியா வாக்கா இருக்கிற ஒரிஜினலை போலிங்கிறீங்க, போலிகளை உண்மைங்கிறீங்க, அதான பிரச்சனை. இப்போ நீங்க உங்களுக்கு எங்கே தப்பு பண்றீங்கன்னா, போலி வாக்காளர் நீக்கிறேன்னு சொல்ற ஒவ்வொரு வீட்டுக்கா வந்து கணக்கெடுக்கிறது. இவன் காங்கிரஸ்காரனா, இவன் முலையாம் கட்சிக்காரனா அப்படின்னு பார்த்து அவனெல்லாம் நீக்கிறது, அதை போலி வாக்காளர்னு சொல்றது. போலிகள் இருப்பாங்கல்ல, அவனெல்லாம் இவங்க கட்சியில மிஸ்டு கால் கொடுத்து கட்சியில சேர்த்துக்கிறது, அது உண்மையா இருந்தது. பேர் வந்து போலி என்பதாலே அது போலி என்பதோ, உண்மை என்பதாலே உண்மை என்பதல்ல. உண்மையா போலியா என்பது அதை நம்ம விசாரிக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ராகுல் காந்தி சொல்றது சரியா தப்பான்னு தீர விசாரித்து அதற்கப்புறம் இவர்கள் பதில் சொல்லுவதுதான் சரியான அணுகுமுறையை ஒழிய, எந்த பதிலையும் சொல்லாம இவர் எப்போ அப்படித்தான் பண்ணிட்டு இருப்பாரு என்று சொல்வது தான் என்கின்ற அகந்தையில் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் இருக்கிறார்கள் என்பது பொருள்.
ஒருபுறம் ராகுல் காந்தி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை மோடி மீதும் வைக்கிறாரு. மோடி இது வரைக்கும் வாயை திறக்கலை. இன்னொரு புறம் ட்ரம்ப் வந்து மோடி என்னுடைய நெருங்கிய நண்பர் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதம் வரி வச்சிருக்கிறாரு. இது மட்டும் பத்தாது, இன்னும் அதிகமான வரியை விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது குறித்து உங்களுடைய பார்வை?
ட்ரம்பை நான் பாராட்டுகிறேன். அதாவது வரி விதிப்பது என்ன கொடுமைங்கிறத இங்க நம்ம என்னென்னமோ சொல்லி பார்த்தோம். பெண்கள் பயன்படுத்துகிற நாப்கின்னு கூட வரி போட்டானா?
செருப்புக்கு வரி போட்டான். நீங்க பயன்படுத்துகிற காலையில் ஷேவ் பண்றீங்க பிளேடு, அதுக்கு வரி போட்டான். பேஸ்ட்டுக்கு வரி போட்டான், ப்ரஷ்ஷுக்கு வரி போட்டான், டங் கிளீனர் கூட வரி போட்டான். வரியே போடாதே எதுவும் இல்லைங்கிற அளவுக்கு வந்துருச்சு. நாமளும் கத்தி பார்த்தோம், கதறி பார்த்தோம். நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி அரசாங்கமும் பிரதமர் என்ன சொன்னா, இவங்களுக்கு இதே வேலையா அப்படிங்கிறாங்க. இவங்களை புரிய வைக்க முடியல. அவர்களை வரி போட்டால் அது எப்படி பாதிக்கும், வலி எப்படி இருக்கும் என்பதை முல்லை முள்ளால் எடுப்பதை போல ட்ரம்ப் இவர்களுக்கு இருபத்தஞ்சு ஐம்பது பர்சன்ட் வரின்னு போட்டு புரிய வைக்க முயற்சிக்கிறார். அவருடைய முயற்சி வெற்றி அடையட்டும்.
மக்களுக்காக எவ்வளவு அபராத தொகையும் கெட்ட நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு மோடி சொல்றாரு.
மக்களுக்காக என்ன அபராதம் கட்டுறாங்க?
ட்ரம்ப் போடுற வரியை நாங்கள் சமாளிச்சு விடுவோம், மக்கள் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது,
ஆ, எந்த மக்கள் பாதிக்கக்கூடாது? புரியல.
இந்திய மக்கள்
எங்க அங்க இருக்கிறவங்க போடுறதுக்கு தான் அவங்க வரி போடுறாங்க. அப்ப எந்த மக்கள் இங்க பாதிக்க போறாங்க? அமெரிக்க மக்கள் பாதிக்க கூடாதுன்னு சொல்றாரா, இல்ல இந்திய மக்கள் பாதிக்க? இவர் இந்தியாவுக்கு தான் பிரைம் மினிஸ்டர், அமெரிக்காவுக்கு இல்ல.
இல்ல, அமெரிக்காவுடைய மிரட்டலுக்கு அடிபணியல இல்ல.
அது என்ன மிரட்டலா? இப்ப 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 இவர் இத்தனை வரி போட்டார்ல,
நீ ஐம்பது சதவீதம் வரி விதித்தாலும் நான் வந்து உன்னுடைய மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டேனுங்கிறார் மோடி.
ஏங்க இப்ப இப்ப நான் என்னங்க சொன்னேன்? இவங்க வரி போடாதே ஜனவரிக்கு பிப்ரவரி தவிர இவங்க எல்லாத்துக்கும் வரி போட்டாங்க இந்தியாவில். இப்போ நான் அதில் எதிர்த்து நாங்கள்லாம் இங்கே கதறோம் கத்துறோம். இது வந்து நாங்கள் அடிபணிய மாட்டோம்னு சொல்றதா? அதல்ல. அவர் வந்து இவங்க என்னதான் இந்தியாவில் அவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, கத்தி பார்க்குறாங்க, அவருக்கு புரியல. அவரை புரிய வைக்கிறதுக்கு அதான் முல்லை முள்ளால் எடுப்பதை போல் நான் சொன்னேன். அவர் இப்படி போட்டதுக்கு அப்புறமாவது வரி போட்டால் இப்படி கஷ்டம் இருக்குமோ அப்படின்னு ஒரு புரிய வைக்கணும்னு முயற்சி பண்ணிருக்காரு. அதன் மூலமாக இந்திய நாட்டுடைய பிரதமருக்கு ஒரு ஞானோதயம் ஏற்பட்டு அதன் வாயிலாக இந்தியாவுடைய இருக்கக்கூடிய வரி சீரமைப்பை வரிக்கெல்லாம் சீரமைப்பை கொண்டு வந்தால் நாட்டு மக்களுக்கு நல்லதுதான்.
ஓ, ராஜதந்திர அரசியலை மோடி பண்றாரு. அமெரிக்காவோடு அந்த நட்பு உடையுது, ரஷ்யாவோடு நட்பு கூடுது, சீனாக்கு ஆகஸ்ட் முப்பத்தொன்னு போறாரு, ஒரு மாற்றத்தை உருவாக்குறாருல மோடி.
இப்போ நீங்கள் ராஜம் ராஜா, அவர் ராஜாவும் இல்லை, அவர்கிட்ட தந்திரமும் இல்லை. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட எதுவுமே இல்லை. அப்படி அவர் ராஜதந்திரியாக இருந்தால் முதல்ல பத்திரிகையாளரை சந்திக்க சொல்லுங்க. அதுவே பன்னெண்டு வருஷம் சந்திக்காத, பத்திரிகையாளரே சந்திக்காத ஒரே பிரதமர் இவர் தான். கேள்வி கேட்டால் பதில் சொல்ல அவரால் முடியாது. யாராவது எழுதி கொடுத்தா அதை சொல்லிட்டு இருப்பார், அவ்வளவுதான். அதனால இவர் ராஜதந்திர நடவடிக்கை அல்ல. அவருடைய செயல்பாடுகள் அவரை மட்டும் பாதித்தால் நாம் கவலைப்பட போவதில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களையும் பாதிக்கிறது. இங்கேருந்து ஆஸ்திரேலியா போனார், என்ன இருக்கா அவங்களுக்கு? அதானியை கூட்டு போறார். நீங்களும் நானும் கட்டின வரி பணத்தில் வாங்கின எட்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு பிளேன் வாங்கினாங்கல்ல, அந்த பிளேனில் கூட்டு போறார். அங்கே இருக்கிற ஒரு பெரிய மைன்ஸில் மைன்ஸை குத்தகைக்கு எடுக்கிறதுக்கு, அதானிக்கு எடுக்கிறதுக்கு இவர் அந்த நாட்டு அரசாங்கிட்ட பேசி முடிக்கிறார். வர்றாங்க. அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடன் இருக்கு பாருங்க, அது இவரே ஏற்பாடு பண்ணி கொடுக்குறார். அவர் அங்கே நூறுரூவாய், உதாரணத்துக்கு சொல்றேன், நூறுரூவாய்க்கு வெட்டி எடுத்தா இங்கே முந்நூறுரூவாய்க்கு இவரே வாங்கிக்கிறார்.
இதை வேணா பதில் சொல்லிட்டு இல்லைன்னு. அதானியை கூட்டு போனாரா இல்லையா? அங்கே போய் ஆஸ்திரேலியா அரசாங்கமே சொல்லியிருக்கு, அவரோட தான் வந்தார், பேசினார், அவர்கிட்ட தான் லீஸு கொடுத்துருக்கோன்னு சொல்லியிருக்கு. அங்கே எவ்வளோக்கு வெட்டி எடுக்கிறாங்க அதையும் கேளுங்க, இங்கே எவ்வளோ அரசாங்கம் வாங்குதுன்னு கேளுங்க. அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற பணத்தை அதானி தான் கொடுத்தாரா இல்லை அரசாங்கமே அதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சா அதையும் சொல்லுங்க. அதனால தவறுகளுடைய மொத்த உருவமாக இன்றைக்கு பிரதம மந்திரி இருக்கிறார். அவர் ஒருவர் செய்கிற தவறால் சாதாரணமா கோடீஸ்வரனான நல்ல சௌக்கியமா இருக்கலாம், காத்தானும் கருப்பனும் சுப்பனும் தெருவில் அலையிறான்ல, அவன் ஒவ்வொரு நாளும் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். இந்த புண்ணியவான் இப்போதாவது அதை புரிந்து கொண்டு அதிலிருந்து நாட்டு மக்களை காப்பாற்றுகின்ற சிந்தனை அவருக்கு வரட்டும்.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.